بسم الله الرحمن الرحيم فلما ترى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون قال كلا إن معي ربي سيهدين فاوحينا الى موسى ان اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم وازلفنا ثم الاخرين وانجينا موسى ومن معه اجمعين ثم اغرقنا الاخرين ان في ذلك لايه وما كان اكثرهم مؤمنين الحمد لله وحده والصلاه والسلام على من لا نبي بعده وعلى اله واصحابه اجمعين اما بعد فقد قال الله تعالى في القران العظيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته உகல தண்ணு துண்ண இல்ல உலக துன்சு பலவற்ற அருளாளர்களும் நிகரற்ற அன்புடையின் ஆகிய இல்லாமல்ல ஏக எரிவனின் நீ திருநாமக்காக ஆரம்பிச்சுக்குரிய எல்லாமே அல்லாஹியின் எல்லாம் இல்லாமல் அல்லாஹியின் பெயர் உள்ளார் அவனுடைய மாமரும் தன்மையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அல்லாஹிற்கு விருப்பமான இடமான இறை நாம் வணக்க வழிபாடுகளை செய்து வருகிறோம் அல்லாஹ் இவ்வுலகில் வாழக்கூடிய அடியார்கள் நாளை வறுமைக்கு அல்லாஹ் இடத்திலே சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் படியாருடைய பாவங்கள் இம்மையிலேயே மன்னிக்கப்பட வேண்டும் தங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு பொருத்தமான வாழ்க்கையை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனுடைய திருமறை பிராணின் மூலமாக தமக்கு வழிப்படை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இறைவன் நினைவூட்டி கொண்டே இருக்கின்றார் இந்த உலகில் வாழும்பொழுது நாளை மறமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றார் இறைவனிடமிருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் படைத்த அல்லாஹின் மீது நம்பிக்கை உறுதியாக இருப்பதின் மூலமாகத்தான் நாளை வறுமையில் நாம் சொர்க்கத்தை அடைய முடியும் எனவே அல்லாஹூ சஹா அவருடைய மார்க்கத்தை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக நபிமார்களை அனுப்பி வைத்தார் பல நபிமார்களை பற்றி புறா நமக்கு எடுத்துரைக்கின்றது அந்த நபிமாருடைய காலங்களில் அந்த நபிமார்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் எவ்வளவு சிரமங்கள் பட்டார்கள் அவர்களை ஈமான் கொண்ட அந்த மக்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் ஏற்பட்டது என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹாலா நமக்கு சொல்லி காட்டுகிறார் குறிப்பாக இன்றைய தினம் சிறுதோரா மூசா அலை இஸ்லாம் பல நபிமார்கள் மூசா அலை இஸ்லாம் ஊர் அலை இஸ்லாம் சாலை அலை இஸ்லாம் எல்லா நபிமாறுகளை பற்றி அல்லாஹாலா அங்கே குடிபெறுகின்றார் குறிப்பாக நூசா ராசலா அவருடைய நவியாக அனுப்பப்பட்டு அவர்களுடைய காலத்தில் இருந்த திரு எவ்வளவு பெரிய கொடியனா கொடிய அநியாயக்காரனாக இருந்தான் இது அப்படியே இசா அவன் அன்றைக்கு பிறக்கின்ற பணி சிறைகளில் பிறக்கின்ற ஒவ்வொரு ஆண் மக்களையும் கொன்று கொண்டிருந்தான் அவ்வளவு பெரிய அநியாயம் அக்கிரமம் செய்தவன் தான் திரு அப்படிப்பட்ட பிரவுனுக்கு முன்னால் தான் அதாவதுக்காக நம்பி மூசா அலை அவர்களை இறைவன் நபியாக தேர்வு செய்து அவனுடைய வீட்டிலேயே அவனை வளர வைத்து அவனுக்கு முன்னாலேயே இறை இறைமார்க்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு வன்மையை இறைவன் கொடுத்தார் மூசா அலை படைத்த அவு ஒருவன் தான் இருக்கிறான் ரப்பூடா ரொம்ப சமாளமாக எங்களுடைய இறைவன் யார் என்றால் இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனாகி அல்லாஹ் ஒருவன் தான் எங்களுடைய இறைவன் என்று மூசா அலை இஸ்லாம் தன் சமுதாய மக்களுக்கு எடுத்து கூறினார் அவர் அதற்கு முன்னால் பல சூனியங்கள் செய்யப்பட்டன அற்புதங்கள் நிவர்த்தப்பட்டன இவைகளை பார்த்த மக்கள் எல்லாம் ஈமான் கொண்டார்கள் ஈமான் கொண்டதினால் பிறாவோ தன்னுடைய ஈமான் கொண்ட மக்களை நாம் காமன் ஆலமை நம்பி மூசாவா ஆறோ ஆறு அலை இஸ்லாம் மூசா அலை இஸ்லாமுடைய இறைவனை இந்த அகிலத்தை படைத்த அன்பு ஆளுமை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று அன்றைக்கு மூசா அலை இஸ்லாமுடைய சமூக மக்கள் ஈமான் கொண்டால் ஈமான் கொண்ட உடனே பிரவுன் என்ன சொன்னான் நீங்கள் நான் அனுமதி கொடுப்பதற்கு முன்னால் ஆ மண்தலம் கபிலான ஆதலுக்கு நான் உங்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு முன்னால் மூசாவுடைய இறைவனை நீங்கள் ஏற்றிக்கொண்டீர்களா நீங்கள் ஈமான் கொண்ட ஒரே காரணத்தினால் உங்களை ஒரு கால் ஒரு கை மாறுகள் வெட்டிவிடுவேன் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பிற ஈமான் கொண்ட மூசாலை இஸ்லாம் அவர்களையும் அவர்களை படைத்த இறைவனையும் நம்பிக்கை கொண்ட அவர்களை அந்த பிற எச்சரிக்கை செய்தார் நினைத்தால் செய்ய முடியும் அப்படிப்பட்ட நேரத்தில்

கூறினார் ஈமான் கொண்ட அவர்கள் உறுதியாக சொன்னார்கள் நீ எதை வேண்டாலும் செய்து கொள் நாங்கள் எங்கள் இறைவன் பக்கம் தான் திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று உறுதியாக அவர்கள் கூறினார்கள் என்பதை அல்லாஹ் தாலா மூசாலை இஸ்லாம் அவருடைய சமூகத்திற்கு மத்தியில் ஈமானியை பற்றி நமக்கு நினைவுபடுகின்றார் ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் நமக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு இம்மதியானவரை விவாதத்துக்களை செய்யக்கூடிய வாய்ப்பை வளமையை வழங்கியிருக்கிறான் என்றால் நம்முடைய அந்த விவாதத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் இதை கடமையிலே எளிதாக்க வேண்டும் ஏனென்றால் ரவிநாயகன் செல்லாடை சொந்தம் அவருக்கு ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் யார் சூழல்லா எனக்கு ஒரு மார்க்கத்தை பற்றி சொல்லுங்களா சார் அண்ணும் வெயில் இதை அல்லா இருந்தாலும் வேறு ஞாயிறத்தையும் நாமே கேட்கக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தினுடைய பிடிப்பை போய் பற்றி சொல்லுங்கள்

மூசாலையன்ஸ் எல்லாம் ஈமான் கொண்டவர்களை கொண்டு புறப்படுகிறார்கள் பின்தொடர்ந்து பிற ஆகவும் பிறருடைய கட்டளம் பின் தொடர்ந்து வருகிறது பின் தொடர்ந்து வரும் பொழுது மூசாலயன்ஸருடைய குற்றத்தினர் ஒரு பகுதியில் கடலை பார்க்கிறார்கள் இந்த பகுதியில் இது அதெல்லாம் நல்லா சொல்றான் பலமா கதை ஆணி கார அஸ்ஹாப் பூசாய் மேலே அந்த ஒரு பக்கம் கடல் இன்னொரு பக்கம் எதிரி அப்பொழுது சொன்னார்கள் தரப்போ நாம் நிச்சயமாக மாட்டிக்கொண்டோம் ஒன்று கடலில் மூழ்கி மரணிக்க வேண்டும் இல்லது முன்னால் இருக்கின்ற எதிரி நம்மளை கொன்று விடுவார்கள் என்று கூறினார்கள் மூசாலை இஸ்லாம் அழகான முறையில் இறை நம்பிக்கை உறுதியாக சொன்னார்கள் அவ்வாறல்ல நிச்சயமாக என்னுடைய இறைவன் எனக்கு வழி காட்டுவார் ஒரு வழியை ஏற்படுத்துவான் ஒரு உதவி செய்வான் இன்றைக்கு உலகத்தில் இறந்து போனவர்கள் அதை செய்வார்கள் இதை செய்வார் என்று சொல்கிறார்கள் நபிமார்கள் என்ன சொன்னார்கள் அந்த நேரத்தில் அல்லாவுடைய உதவி வரும் என்றார்கள் அல்லா நேர்வழி காட்டுவான் என்றார்கள் எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி ஒரு பக்கம் கடன் இன்னொரு பக்கம் இது நிச்சயமாக உயிர் போகக்கூடிய ஒரு கட்டளை தான்

உங்களுடைய கையில் இருக்கிற அந்த கை தறியால் இந்த கடலை அடிப்பீராக என்று நாம் பையன் அதுவரை தெரியாது முசாலி இஸ்லாம் அவர்களாகவே ஏதாவது அற்புதத்தை நிகழ்த்த முடியுமா என்றால் முடியாது ஒரு நபிக்கு அப்படி இல்லை அல்லா நாடினால்தான் அல்லா சொன்னால்தான் அல்லாவுடைய கட்டளை வந்தால்தான் தான் செய்ய முடியும் என்பது ஒரான் அழகாக பறைச்சாற்றுகிறது இன்றைக்கு மறைமுகமான மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை மக்கள் செய்துகின்றார்கள் என்றால் இதிலிருந்து படைப்பிட தெரியவில்லை ஒரு நபியால் கூட செய்ய முடியும் ஆச்சரியப்பட வேண்டியது அல்லாஹ்வுத்தஆலா வஹி அறிவித்தார் என்ன செய்ய வேண்டும் ஃபாவைன இலமுதானதுர் வியாச கபஹர் உம்மிட இருக்கிற அந்த கை தடியால் இந்த கடலை அடிப்பீராக என்று அல்லாஹ்வுத்தஆலா வஹி அறிவித்த உடனே மூஸா அந்த கை தடியினால் அந்த கடலை அடித்தார் கடலை அடித்தபொழுது தான் பல பிளவுகளாக அவை புலந்தன ஒவ்வொரு பிளவும் மிக பெரிய மலைகளை போன்ற பிளவுகள் அதிலிருந்து ஈமான் கொண்ட அந்த மக்களும் மூர்சாரையும் வெற்றி பெற்றார் அந்த கடலை கடந்தார் அல்லாஹ் ஆனால் பின் தொடர்ந்து வந்த பிற அவனையும் பிறவருடைய சந்ததியையும் அிறவருடைய கூட்டத்தை பாதரத் தான் அதுலேயே அல்லாஹ் தலா மூலகடிக்கா இப்படி அல்லாகு தலா குராணிகளை பற்றி சுட்டி காட்டுகிறாய் என்றான் இப்படி அல்லாஹ் என்ன யாருன்னு மூசா அலை இஸ்லாம் எந்த அரபுக்கு அல்லாஹ் என்பது நம்பிக்கையை வைத்தார்கள் அவர்களுடைய இமான் கொண்ட அடியாறுபாய் நம்பிக்கை வைத்தார்கள் என்பது அல்லாகு தலாய் குரானுடைய சம்பவத்தின் மூலமாக நமக்கு நினைவு கொண்டு இருக்கிறார் ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழும்பொழுது படைத்த அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தாளா வெற்றியை அழிக்கக்கூடியவன் ஆகிருக்கின்றார் முசூல்லா ஜெல்லல்லாஹ் நீ மக்காவை விட்டு மதீனாவை விட்டு இங்கு புறப்பட்டாங்க புறப்பட்டு செல்லும் பொழுது அந்த லா சோரியலே தங்கி இருந்தார்கள் கூட அபுமக்க சித்திகளுகள் அல்வா தான அன்ம அலங்கம் இருந்தார்கள் குஃபா துரைசிகள் சுற்றி வளைத்துக் கொண்டார்கள் அந்த குகையில் தங்கும் பொழுது அபுபக்கர் சித்திகருதை அல்லா தாயாரும் எதிரணிகளை பார்க்கிறார்கள் அவர்கள் தன்னுடைய தாந்த எதிரிகள் இருப்பதை ஓட்டை வழியாக பார்க்கிறார்கள் அல்லாவை அபுசரணா சொல்றாங்க சித்தி கருதி அல்லாவும் தாயாரும் ரசூலாட்ட சொல்றாங்க நம்மளை வந்து குஃபார் புரட்சிகள் வளைத்து விட்டார்கள் அவர்கள் ஒருவர் புரிந்து பார்த்தாலும் நாம் மாட்டிக்கொள்வோம் என்று அபுபர்கிட்ட சொன்னாங்க நீங்க கவலைப்படாதீங்க நிச்சயமாக அல்லாஹ் நம்மளோட இருக்கின்றான் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் அல்லாஹ் நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் எப்படிப்பட்ட நெருக்கடியிலிருந்து காப்பாற்றக்கூடிய வல்லமையும் வல்லமையும் தவிர வேறு யாரிடத்திலும் இல்லை நிச்சயமாக அவன் நம்மை காப்பாற்றுவான் என்று கூறினார்கள் அதே அடிப்படையில் தான் அல்லாஹு அந்த குஃபார் குறைச்சிகள் முன்னால் நிற்கும் பொழுதே அங்கிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரை செய்தார்கள் அந்த குப்பார் குறைச்சிகளால் கண்ணை கண்ணால் காண முடியாத அளவிற்கு அல்லாஹ் ஒரு ஏற்பாடை அங்கே செய்தான் என்று சொன்னால் அன்பிற்குரிய அல்லாஹை நல்லடியார்களே எந்த அளவிற்கு ரப்பின் மீது தவக்கல் வைப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த தவக்கல் வைக்கக்கூடிய அடியார்களுக்கு அந்த ஈமானில் உறுதி கொண்ட மக்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றி அளித்தான் என்பதை திருமலை ஒரு ஆணின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு மே ஊட்டி காட்டுகின்றான் வாழ்க்கையில் நாம் இறைவன் மீது கடமையாக்கப்பட்ட அந்த அல்லாஹில் உறுதியான நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் உறுதியான நம்பிக்கையின் மூலமாக தான் மனிதன் இறைவை பின்பக்கம் செல்லாமல் இருப்பான் அல்லாது விட்டு விட்டு வேறு எதையும் அழைக்க மாட்டார் வேறு எது தேவையும் கொண்டு போய் அங்கே நேர்த்தி செய்ய மாட்டார் இவைகள் எல்லாம் இஸ்லாமிற்கு ஏன் கற்றுக் கொடுக்கிற ஏன் அபிமானனுடைய வரலாறு எடுத்து அதே சூரத்து ஷோரால இப்ராஹிம் வளையீஸ்லாம் அவர்களை பற்றி அந்த சொல்லும்பொழுது அவர்கள் அந்த இப்ராய்ன் வளையீஸ்லாவின் சமூகத்தில் திருநாள் அல்லதி ஹல கணி கோவை யுதி கொல்லதி ஓய் ஸ்ரீ ஓய்வி ஓய் ஆந்தான் என்று யு தேமணியை ஓ எஸ்வி ஒய் ராம் அரிச கோவை யஷ்ரீ அல்லாஹ் தான் என்னை படைத்தான் அல்லாஹ் தான் எனக்கு நேர்வழி காட்டுவார் என்று சொன்னார் அல்லதி ஹல கணி கோவை அவன் தான் எனக்கு உணவளிக்கிறான் அவன் குடிக்க நீரை கொடுக்கிறான் என்னுடைய நம்ப யாரு என்னை படைத்தவன வந்தான் எனக்கு நேர்வழி காட்ட குடிவனம்தான் எனக்கு உணவளிப்போவன வந்தான் நீர் கொடுப்போவன் தான் என்னை எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோயை அகற்றக்கூடிய வல்லிமை ஆவிடத்தில் இருக்கிறது அவன் தான் எனக்கு வணனத்தை கொடுப்பான் உயிரை கொடு எழுப்புவான் என்று இப்ராஹிம் அலை இஸ்லாம் அன்றைக்கு அந்த மக்களிடத்தில் சொன்னதையும் அல்லாமதலா அந்த சூரத்து சொல்லி காட்டுகிறார் எனவே அன்பிற்குரிய அவ்வாறு ஆகுது ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாது நம்பிக்கை வைத்தார்கள் அவர்களுக்கு முன்னால் ஈமான் கொண்ட நெருக்கடியான கஷ்டமான துன்பமான நேரத்தில் அவர்கள் அல்லா நம்பிக்கை வைத்ததினால்தான் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தார்கள் அதனால்தான் குர்ஆன் நபிமார்களுடைய வரலாறுகளை எடுத்து சொல்லி இந்த பூமியில் வாழக்கூடிய அடியார்கள் ஒவ்வொருவரும் நபிமார்களுடைய வரலாறை அறிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் எப்படி நெருக்கடியான நேரத்தில் அல்லாஹ் என்று நம்பிக்கை அல்லாஹ் அல்லா வெற்றி அளித்தாலும் ஒவ்வொரு பூமியின் தங்களுடைய வாழ்க்கையை நம்பிக்கை வைத்து அல்லாஹ் நம்பிக்கை வைத்த அல்லாஹ்வை நினைவூட்டினால் அல்லாஹ்வ تعالی அவர்களுக்கு வெற்றி கொடுப்பான் என்று తెలియபடுத்துகிறார் எனவே நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடிய உறுதியாக இருக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் تعالی நம் அனைவரினுடைய வாழ்க்கையில் முடிவானாக ஆமீன் வாஸ்ஸலது ஹுவலாஹுல் ஹம்துலில்லாஹ் பிਲਾ ஹமித் சுபஹானல்லாஹி வபிஹம்திக்க அஷஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு கா